அந்த பெண்கள் ஒவ்வொருத்தரா சொல்றாங்க it's me. அந்த காணொளியெல்லாம் இப்ப நிறைய வெளிவந்தாச்சு. எப்ஸ்டீன் ஃபைல் அப்படிங்கிறது 35 லட்சம் பக்கங்கள், 1.5 லட்சத்துக்கும் அதிகமான புகைப்படங்கள், போர்களின் மூலமாக தாய் தந்தையை இழக்கின்ற குழந்தைகள், New York sex offender register இவருடைய பெயர் இடம்பெறுது. குற்றவாளியாக சிறை தண்டனை பெறுகிறார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். எப்ஸ்டீனும் என்னை போலவே இளம் பெண்களை எப்ஸ்டீன் ஃபைலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதே எந்த பதிலையும் சொல்லாமல், ஆனால் நம்முடைய பிரதமரை பற்றிய குறிப்பாக இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டு நம்முடைய பிரதமர் அங்கே நடனமாடி பாட்டு பாடி 500 பில்லியன் அளவுக்கு நம்மிடம் அவர்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ய போகிறார்கள். எப்ஸ்டீன் என்பவர் செய்திருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளையும் பற்றி வெளிப்படையாக வெளியிட வேண்டும். பீகார்ல ஆனந்த் சிங் எம்எல்ஏவா பதவி ஏற்கிறார். கொலை முயற்சி வழக்குகள் 11, கலவர வழக்குகள் 9, திருட்டு வழிப்பறி வழக்கு 2, 38 வழக்கு இருக்கு. இந்த காணொளிகளை நீங்க நிறைய பார்த்திருக்கலாம். அந்த பெண்கள் ஒவ்வொருத்தரா சொல்றாங்க it's me, it's me, it's me அப்படின்ட்டு சொல்லும்போது அவங்க கண்ணில் ஒரு வருத்தம் தெரியுது, குரல்ல ஒரு சோகம் தெரியுது. எதை பார்த்து அவங்க இட்ஸ் மீன்னு சொல்றாங்கன்னா, தன்னுடைய சிறு வயது சிறுமியாக இருந்தபோது உள்ள புகைப்படத்தை பார்த்து தான் சொல்றாங்க. சிறுமியாக இருந்தபோது அவர்கள் எப்படி இந்த பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள்ங்கிற அந்த காணொளியெல்லாம் இப்ப நிறைய வெளிவந்தாச்சு. எப்ஸ்டீன் ஃபைல் அப்படிங்கிறது 35 லட்சம் பக்கங்கள், அப்புறம் 1.5 லட்சத்துக்கும் அதிகமான புகைப்படங்கள், 2000க்கும் அதிகமான காணொளிகள், அதை தவிர பல லட்சக்கணக்கான மெயில் கம்யூனிகேஷன், இத்தனையும் கைகாட்டுகின்ற ஒற்றை நபர் யாருன்னா ஜெஃப்ரி எப்ஸ்டீன் என்கின்ற அந்த நபர் தான். பெண்களை இந்த மாதிரியான பாலியல் தொடர்புக்கு பயன்படுத்தி கொண்டு அவர்கள் மூலமாக உலகத் தலைவர்கள் பலரையும் தன்னுடைய சுட்டு விரலில் வைத்து ஆட்டி படைத்தவர் என்பதை இப்போது உலகமே பேசிக்கொண்டிருக்கிறது. அவரை பத்தி பேசணும் ஆரம்பிச்சா பல நாட்கள் ஆகும். அவ்வளோ செயல்பாடுகள் செய்திருக்கிறார். மிக மோசமான செயல்பாடுகள். தனியாக ஒரு தீவை வாங்கி அங்கே தனக்கான சாம்ராஜ்யத்தை அமைத்து கொண்டு இப்படியாக போர்களின் மூலமாக வெளியேற்றப்படுகின்ற குழந்தைகள், போர்களின் மூலமாக தாய் தந்தையை இழக்கின்ற குழந்தைகள், அல்லது வறுமையின் வாய்ப்பட்டு அதன் மூலமாக குடும்பத்திலிருந்து வெளியேற்றப்படுகின்ற குழந்தைகள், இப்படியானவர்களை சேர்த்து அந்த தீவில் வைத்து அவர்கள் மூலமாக பாலியல் இச்சைகளை தீர்த்து வைக்கின்ற ஒரு பாலியல் குற்றவாளியாக எப்ஸ்டீன் இருந்திருக்கிறார் என்பதைத்தான் இப்போது உலகம் பேசிக்கொண்டிருக்கிறது. சரி, இது இவ்வளவுதானே அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். அப்படி இல்லைங்க. நாம் யாரையெல்லாம் உலக தலைவர்கள்னு நினைச்சு கொண்டாடிட்டு இருக்கோமோ, யாரையெல்லாம் இந்த தேசத்தின் பிரதமர், இந்த தேசத்தின் தலைவர், இந்த தேசத்தின் அதிபர்னு நினைச்சு கொண்டாடிட்டு இருக்கோமோ, அவர்கள் அத்தனை பேரும் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல இடம்பெற்றிருக்காங்கிறதா மிகவும் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி. இந்த எப்ஸ்டீன் அப்படிங்கிறவர் யாருன்னு கேட்டா 2005 தான் இவரை பற்றிய செய்திகள் வெளியே கசிய ஆரம்பிக்குது. அதற்கப்புறம் காவல்துறை இவரை தேட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நியூயார்க் செக்ஸ் அஃபெண்டர் ரெஜிஸ்ட்ரின்னு ஒன்று, அதுல இவருடைய பெயர் இடம்பெறுது. அதுக்கப்புறம் 2019 செக்ஸ் டிராஃபிக்கிங் கேஸ்ல இவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டு குற்றவாளியாக சிறை தண்டனை பெறுகிறார். ஆனால் அடுத்த ஆண்டு சிறைக்குள்ளாகவே அவர் இறந்து விடுகிறார். அது கொலையா தற்கொலையா என்கின்ற விவாதங்கள் இப்பவும் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு விஷயம். இதுல மிக முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இவரோடு மிக அதிகமாக நட்பில் இருந்திருக்கிறார் ஒரு 20 ஆண்டுகளுக்கும் மேலாக. துவக்கத்துல இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு ஜெஃப்ரி எப்ஸ்டீனை பத்தி? எப்ஸ்டீனும் என்னை போலவே பெண்கள், இளம் பெண்களை ரசிப்பதில் மிகவும் ரசனை மிக்கவர் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கப்புறம் எலான் மஸ்க் அவரும் இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ல இடம்பெற்றிருக்கார். விஞ்ஞானிகள் இடம்பெற்றிருக்கிறார்கள், தொழிலதிபர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள், நாடுகளின் தலைவர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள், நம்முடைய பிரதமரின் பெயரும் இதில் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் இப்போது இந்தியாவில் புயலை கிளப்பி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம், நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்பி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். ஆனால் எலான் மஸ்க் முதற்கொண்டு டொனால்ட் ட்ரம்ப் முதற்கொண்டு இதற்கு பதில் சொல்லிவிட்டார்கள். இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் இருப்பது நான் தான் என்பதாகவோ அல்லது இல்லை என்பதாகவோ, இந்த மாதிரி செயல்களில் நான் ஈடுபடவில்லை என்பதாகவோ, துவக்கத்தில் நான் இருந்தேன் இப்போது அப்படி இல்லை என்பதாகவோ ஏதாவது ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் நம்முடைய பிரதமர் எந்த பதிலையும் சொல்லாமல் நாடாளுமன்றத்திற்கும் வராமல் சென்று விட்டார் என்பதைத்தான் நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். 56 இன்ச் தோளுடையவர், வல்லமை வாய்ந்தவர் என்று சொல்லும் போது இந்த மாதிரியான எப்ஸ்டீன் ஃபைலில் உங்களுடைய பெயர் இருக்கிறதே என்று கேட்டால் அதற்கு நம்முடைய பிரதமரிடம் பதில் இல்லை. ஆனால் நம்முடைய பிரதமரை பற்றிய குறிப்பாக என்ன தெரியுமா இருக்கு? தனது ஆலோசனையின் பேரில் இஸ்ரேலுக்கு பயணம் மேற்கொண்டு அங்கே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மனசை மகிழ்விப்பது மாதிரி நம்முடைய பிரதமர் அங்கே நடனமாடி பாட்டு பாடி மகிழ்வித்தார். He danced to the tunes என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படின்னா அவர்கள் சொல்லுவதை போல் ஆட்டி படைக்கப்பட்டார் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது பிசிக்கலா லிட்ரலா did he dance, did he sing என்பது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. வழக்கம் போல் எந்த கேள்விக்கும் நம்முடைய பிரதமரிடம் பதில் இல்லை என்பதுதான் இப்போதைய நிலை. எதிர்காலத்தில் என்னவாகும் என்பதை பார்ப்போம். ஆனால் இந்த எப்ஸ்டீன் ஃபைல் வந்ததால் அமெரிக்காவுக்கு என்ன லாபம்? 500 பில்லியன் அளவுக்கு நம்மிடம் அவர்களுடைய பொருட்களை ஏற்றுமதி செய்ய போகிறார்கள். நமக்கு என்ன லாபம்?
பிரதமரிடம்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் பொதுமக்களுக்கு எந்த விதத்திலும் லாபம் இல்லாத வணிக ஒப்பந்தங்களில் பிரதமர் கையெழுத்திட்டு இருக்கிறார். எப்ஸ்டீன் ஃபைலிலிருந்து தப்பிப்பதற்காகவும் அதானி அங்கே அமெரிக்க ஊழல் ஈடுபட்டார் என்பதிலிருந்து தப்பிப்பதற்காகவும் என்று மிஸ்டர் பொதுஜனம் பேச ஆரம்பித்து விட்டார். எப்ஸ்டீன் ஃபைலை பத்தி நிறைய பேசிட்டு இருக்காங்கல்ல எல்லாரும். இது எப்படி திடீர்னு வெளிவந்தது அப்படின்னா 2025 நவம்பர்ல தான் எப்ஸ்டீன் ஃபைல் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் அப்படின்னு ஒன்று அமெரிக்க அரசாங்கம் உருவாக்குகிறது. அதன் மூலமாக இந்த எப்ஸ்டீன் என்பவர் செய்திருக்கக்கூடிய அத்தனை செயல்பாடுகளையும் பற்றி அவரை பற்றிய தகவல்களை வெளிப்படையாக வெளியிட வேண்டும் என்று அமெரிக்க நீதிமன்றம் சட்டம் இயற்றி அதன் மூலமாக வெளிவந்திருக்கிறது இத்தனை டாக்குமெண்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பாராட்ட வேண்டிய விஷயம். அதை எங்க இந்தியாவோட பொருத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதான் இப்ப கேள்வி. இந்தியால சமீபத்துல பீகார்ல ஆனந்த் சிங் அப்படின்னு ஒருத்தர் எம்எல்ஏவா பதவி ஏற்கிறார். சந்தோஷம் தானங்க, எம்எல்ஏவா பதவி ஏற்றா, சட்டமன்ற உறுப்பினரா பதவி ஏற்றா நல்ல விஷயம் தானே. அவர் அந்த தொகுதிக்கு நல்லது பண்ணுவார், அல்லது அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவரை தெய்வமாக கொண்டாடுகிறார்கள், அதனால் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிருக்கார். இதுல என்ன தப்புன்னு நீங்க கேட்கலாம். அவருடைய குவாலிஃபிகேஷன் என்ன, எதனால் நாம் எப்ஸ்டீன் ஃபைலை இந்த இடத்துல சொல்றோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். எப்ஸ்டீன் ஃபைல் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட்னு ஒன்று உருவாக்குறாங்க. நீதிமன்றத்தின் செயல்பாடுகளில் அமெரிக்கா யாருமே தலையிட முடியாது என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனா இந்தியால நிலைமை எப்படி இருக்குங்கிறத ஆனந்த் சிங்கோட தகுதிப்பாடுகள் அல்லது அவருடைய சாதனைகள் என்னங்கிற பட்டியல். அவர் மேல இருக்கக்கூடிய கொலை வழக்குகள் 7, அவர் மேல இருக்கக்கூடிய கொலை முயற்சி வழக்குகள் 11, கலவர வழக்குகள் 9, அப்புறம் ஆள் கடத்தல் வழக்கு 4, திருட்டு வழிப்பறி வழக்கு 2, ஆக மொத்தம் 38 வழக்கு இருக்கு. ஆனால் அவர் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்கிறார் பிஜேபியின் சார்பில் என்றால் இப்படிப்பட்ட குற்ற பின்னணி உள்ளவர்கள்தான் பிஜேபியில் மிக அதிகமாக இருக்கிறார்கள். எப்ஸ்டீன் ஃபைல்ல பேர் இருக்கக்கூடியவர்கள் கூட பிஜேபியில் அங்கம் வகிக்கிறார்கள் என்னும்போது இந்தியாவில் அரசுக்கும் அரசின் தலையீடு நீதித்துறையில் இருக்கிறது என்பதற்கான சாட்சி தான் ஆனந்த் சிங் போன்றவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆவது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வல்லரசாக வேண்டும், உலகத்தின் வல்லரசாக வேண்டும் என்று பிரதமர் சொல்கிறார் அல்லவா? வல்லரசாவதை விட நீதித்துறையில் தலையிடாத நல்லரசாக இருந்தால் நாட்டுக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய நல்ல அமைச்சர்களும் மந்திரிகளும் சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்தியாவுக்கு கிடைப்பார்கள் என்பதை பிஜேபிக்கு நாம் தான் உரக்க சொல்ல வேண்டும் என்று மிஸ்டர் பொதுஜனம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.